வணக்கம், Kalaiselvi Samuel, வழக்கறிஞர். குழந்தை பேறு நம் வாழ்வில் எவ்வளவு சந்தோஷத்தையும் உற்சாகத்தையும் கொண்டு வருமோ அதே அளவு சலிப்பு சங்கடங்களையும் கொண்டு வரும் என்பதுதான் உண்மை. வெளியிலிருந்து பார்க்கும்போது குழந்தைய அழகா ட்ரெஸ் பண்ணி கையில தூக்கி வச்சுட்டு கொஞ்சறது மட்டும்தான் நமக்கு தெரியும். ஆனா உள்ள போய் பார்த்தாதான் தெரியும், குழந்தை நம்மளை பார்த்து சிரிக்கிறதும் கொஞ்சறதும் மட்டும் குழந்தை பேரு கிடையாது. அதுக்கு பின்னாடி நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கு. இனிஷியல் பீரியட்ல தூக்கம் இல்லாத இரவுகள், பிரஸ்ட் ஃபீடிங், அப்புறம் கொஞ்சம் குழந்தை வளர்ந்ததும் சாப்பாடு ஊட்டுறது, சமாதானப்படுத்துறது, ஆய் கழுவுறது, அதுலேயும் குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னா அது வீட்டில் உள்ள எல்லாருக்கும் ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு விஷயம்தான். இது இன்ஃபன்ட் ஸ்டேஜ். நான் இங்கே ப்ரெக்னென்சி பற்றியோ போஸ்ட்பார்ட்டம் பற்றியோ பேசல. I am purely talking about babysitting. அடுத்தது டாட்லர் ஸ்டேஜ். அது அதை விட கஷ்டம். எப்போதும் கண்ணில் விளக்கெண்ணையை ஊத்துன மாதிரி விழிப்பாவே இருக்கணும். இது எதுக்காக சொல்றேன்னா, babysitting is not at all easy. So உங்க வீட்டில் பேபி சிட்டிங் பண்ற அம்மாக்கள் ஆர் தாத்தா பாட்டிகள் இருந்தாங்கன்னா தயவு செய்து அவங்க எஃபர்ட்டை வேல்யூ பண்ணுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்றேன். எல்லா அப்பாக்களும் சாயங்காலம் வீட்டுக்கு வந்தோடனே வீடு அப்படியே மியூசியம் மாதிரி எந்த பொருளும் களையாம இருக்கணும்னு எதிர்பார்க்கறாங்க. சிறு பிள்ளைகள் இருக்கும் வீடு கலைஞ்சுதான் இருக்கும், அதில் எந்த தவறும் இல்லை. சிதறி இருக்கிற பொருட்களை அப்பப்ப எடுத்து சரி செய்து வச்சுக்க வேண்டிதான், மீண்டும் களையத்தான் செய்யும். உங்க குழந்தை செய்யற ஒரு ஒரு சேட்டையிலும் தான் அடங்கி இருக்கிறது அந்த குழந்தையின் வளர்ச்சி. சோ குழந்தைய அது போக்குல வளர விடுங்க. சில வீடுகளை குழந்தை கொஞ்சம் வளர்ந்ததும் பேரண்ட்ஸ் ரெண்டு பேரும் வேலைக்கு போயிடுவாங்க. அப்போ பாட்டி தாத்தா கிட்ட தான் குழந்தை வளரும். அப்பெல்லாம் குழந்தை வளர்ந்தது, இப்போ வளர்க்கப்படுகிறது. இது ரெண்டுத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. எதுக்கு சொல்றேன்னா, வீட்டுக்குள்ள வச்சு குழந்தைய வளர்க்கிறது சாதாரணமான விஷயமே இல்லை. அதுக்கு நிறைய எனர்ஜி வேணும். அதுவும் specifically mobile phone, TV exposures இல்லாம வீட்டுக்குள்ளேயே குழந்தைய வச்சு வளர்க்கறது சாதாரணமான விஷயமே இல்லை. அப்போ வீட்டில் குழந்தைய வச்சு பார்த்துக்கிற தாத்தா பாட்டி எப்படா சாயங்காலம் வரும், குழந்தைய அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட ஒப்படைச்சிட்டு நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகலாம்னு யோசிப்பாங்க. பட் ஈவினிங் வீட்டுக்கு வர்ற பெற்றோர்கள் வரும்போதே டயர்டா தான் வருவாங்க. எப்படா ரெஸ்ட் எடுக்கலாம்னு தோணும். ஸோ இங்க எல்லாரும் எக்ஸாஸ்ட் ஆகும்போது தான் பிரச்சனைகள் வெடிக்கும். ஏன்னா நமக்கு தான் எனர்ஜி இல்லையே. ஸோ இந்த மாதிரி சமயங்கள்ல தான் கணவன் மனைவிக்குள் பிரச்சனைகள் உருவாகும். நீ வேலையை விடுன்னு இவங்க சொல்ல, என்னால முடியாது நீ வேலையை விடுன்னு அவங்க சொல்ல, மொத உங்க அம்மா அப்பாவை வெளியே அனுப்பு, உன் பிள்ளைய நீயே பாத்துக்கோ, நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன், மொத நீ வெளியே போ, இப்படி எல்லா கசப்பான விஷயங்களும் நடக்கத்தான் செய்யும். இதெல்லாம் இல்லாம ஒரு புள்ளைய வளர்க்க முடியாது. அப்போ என்னதான் பண்றது, டெய்லி வீட்டுக்குள்ள ஒரே போராட்டமா இருக்குன்னு யோசிக்கிறவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். உங்க குழந்தை வளர்ந்து ஒரு பிளே ஸ்கூல் போற வரைக்கும் கொஞ்சம் அமைதியா பொறுமையா இருங்க. உங்க குழந்தை தன் வேலையை தானே பார்த்துக்க ஆரம்பிக்கும் போது, ஸ்கூலுக்கு போக ஆரம்பிக்கும் போது இந்த சூழ்நிலை மாறும். ஸோ அது வரைக்கும் எந்த ஒரு பெரிய முடிவுகளும் எடுக்காதீங்க. இதுல மனைவி சரியில்லை, கணவன் சரியில்லை, வயதான பாட்டி தாத்தா சரியில்லைன்னு யாரும் யாரையும் குறை சொல்லி பிரிவினையை நோக்கி செயல்படுவதில் எந்த அர்த்தமும் கிடையாது. இதுல யாரும் தவறு கிடையாது. சிறு பிள்ளைகள் இருக்கிற வீட்டுல குழந்தை பராமரிப்பில் கருத்து வேறுபாடு, பிரச்சனை, சங்கடங்கள், சலிப்பு இது எல்லாம் இயல்புதான். எஸ்பெஷலி போத் பேரண்ட்ஸும் ஒர்க்கிங்காக இருக்கும் பட்சத்தில். ஸோ இந்த மாதிரி ஒரு சூழலில் குடும்பங்களுக்குள் வரும் பிரச்சனைகள், உறவுகளுக்குள் ஏற்படும் மனக்கசப்புகளை வச்சு இவங்க எப்பவுமே இப்படிதான்ற முடிவுக்கு வராதீங்க. அந்த குழந்தை வளர்ந்து ஒரு பிளே ஸ்கூல் போற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது மிக மிக அவசியம். ஃபார் எக்ஸாம்பிள், தீபாவளி ஷாப்பிங்க்கு டி நகர் போறீங்க. ஷாப்பிங் முடிச்சுட்டு பார்த்தா கூட்டம் அலமோதுது. சடனா ஒரு கால் வருது, நீங்க இம்மீடியட்டா கிளம்ப வேண்டிய சூழல். ஆனா அந்த கூட்டத்துல உங்களால வெளியில போகவே முடியல. ஐயோ என்னால போக முடியல ஆ ஊன்னு எல்லாரையும் கத்துறதால ஒன்னும் ஆக போறது கிடையாது. உங்களால இம்மீடியட்டா அந்த சூழலை மாற்றவும் முடியாது. ஸோ கூட்டம் குறையிற வரைக்கும் வெயிட் பண்ணித்தான் ஆகணும். ஏன்னா நம்மால ஸ்பைடர்மேன் மாதிரி பில்டிங் பில்டிங்கா தாவி தாவி போக முடியாது இல்லையா? ஸோ கூட்டம் கொஞ்சம் கொஞ்சமா வெளியேறும் வரை பொறுமையா கடந்து போங்க, அதுதான் சேஃப். நன்றி.